திருச்சிற்றம்பலம். திருவாசகம். சாவ முன்னாள் தக்கன் வேள்வி தகர்தின்று நஞ்சம் அஞ்சி ஆவ எந்தாய் என்று அவிதாயிடும் நம்மவர் அவரே மூவரென்றே எம்பிரானொடும் எண்ணி வினாண்டு மண்மேல் தேவரென்றே இறுமாந்து என்ன பாவம் திரதவரே. இதன் பொருள், முற்காலத்தில் தக்கனானவன் இறக்க யாகத்தில் கொல்லப்பட்ட ஆட்டை தின்று பாற்கடலில் தோன்றிய நஞ்சை அஞ்சி ஐயோ எந்தையே என்று முறையிட்ட நம்மவராகிய அவர்கள் தாமே எம்பெருமானோடு மூவர் என்று எண்ணப்பட்டு விண்ணுலகை ஆண்டு மண்ணுலகில் தேவர் என்று சொல்லப்பட்டு செருக்கடைந்து திரிகின்ற இறைவர்கள் என்ன பாவமோ. திருச்சிற்றம்பலம்.